வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை ஐம்பத்தி நாலாவது வார்டுக்குட்பட்ட கபிலன் கார்டன் மற்றும் ஜோதி நகர் பனிரெண்டாவது வீதி தார் சாலை அமைக்கும் பணியினை வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் ஆய்வு செய்தார். மக்கள் பாதுகாப்பு நலன் கருதி கோவை மாநகர் பதினெட்டாவது வார்டுக்குட்பட்ட நல்லாம்பாளையம் பகுதியில் கவுண்டம்பாளையம் காவல் நிலையம் சோதனை சாவடி கோவை மாநகர் காவல்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் அவர்களால் திறக்கப்பட்டது. காவல்துறை ஆணையாளர் அவர்களும் துணை ஆணையாளர் அவர்களும் கவுண்டம்பாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜேஷ் அவர்களும் K M D K Kovai மேற்கு மாவட்ட செயலாளரும் பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நன்றி தெரிவித்தார். தர்மபுரியில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாக மத்திய அரசையும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களையும் கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் அவர்களுடன் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநிலங்களின் நிதி உரிமையை பறிப்பது ஆக்சிஜனை நிறுத்துவதற்கு சமம் என்றும் அதை பாஜக அரசு செய்து வருகிறது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சென்னையில் இயங்கி வரும் பிரபல தனியார் பள்ளிகளுக்கு ஒரே நேரத்தில் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். பள்ளிகளில் நடத்தப்பட்ட சோதனையில் சந்தேகத்திற்கிடமான எந்த பொருட்களும் தென்படவில்லை என்பதால் வெறும் புரளி என போலீசார். மத்திய அரசுக்கு எதிராக டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் ஆர்ப்பாட்டம். அரவிந்த் கெஜ்ரிவால், ஃபரூக் அப்துல்லா, சீதாராம் யெச்சூரி உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்று ஆதரவு. கர்நாடக மாநிலம் முழுவதும் பொது இடங்களில் ஹூக்கா பயன்படுத்த தடை. புகையிலை சார்ந்த நோய்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக தடை உடனடியாக அமலுக்கு வருவதாக அறிவிப்பு. கூட்டணி அமைத்தாலும் டார்ச் லைட் சின்னத்தில் தான் போட்டி. மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் திட்டவட்டம். டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கப்படாத நிலையில் தனி சின்னத்தில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிடக்கூடும் என தகவல். பாகிஸ்தானில் நிகழ்ந்த இரட்டை குண்டுவெடிப்பில் முப்பது பேர் உயிரிழப்பு, நாற்பத்தி இரண்டு பேர் படுகாயம். பஞ்ச்கூர் நகரில் நடந்த மற்றொரு சம்பவத்தில் தேர்தல் அலுவலகம் தீக்கிரையானதை பாகிஸ்தான் அதிகாரிகள் தகவல். கரூரில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பெற்றோர் வீட்டில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ய இடி முடிவு. அமலாக்கத்துறை லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தும் இதுவரை ஆஜராகாத நிலையில் செந்தில் பாலாஜி சகோதரர் அசோக் குமார் அவரது பெற்றோரை பார்க்க வந்தாரா என்பது குறித்து ஆய்வு செய்ய திட்டம்.
இது போன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.